Hey guys, you are welcome back to my channel. Video பார்த்துட்டு இருக்க நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. பார்த்தா நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான அப்டேட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வீடியோ பார்த்து முடிச்சுட்டு மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஸோ T N E B gangman பற்றின ஒரு அப்டேட். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட் வேறு யாரும் கிடையாது. ஸோ கட்டாயம் இதை யாரும் பண்ணாதீங்க அப்படின்ற டாப்பிக்கில் இருந்தோன்னே யாரும் மிரண்டுறாதீங்க. ஸோ கட்டாயம் இதை பண்ணாதீங்க அப்படின்னா ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ அந்த போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவில் பேச வந்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயினாக பண்ணக்கூடியது என்னென்னா, முடிஞ்சளவு எல்லோரும் மாஸ்க் போட்டுக்கோங்க. ஸோ மாஸ்க் போடாமல் யாருமே இருக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு மாஸ்க் வாங்கிக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் ஃபைவ் ருபீஸ் தான் ஒரு மாஸ்க்கு. ஸோ ஃபைவ் ருபீஸ் கொடுத்து மாஸ்க் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் ஒரு சானிடைசர் இது இருக்கும். ஸோ அதனால் ஒரு சானிடைசர் டப்பாவும் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக கையில் எல்லோரும் மாஸ்க்கும் சானிடைசரும் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா யாராவது வந்து பார்த்தாங்க அப்படின்னா நீங்கள் சேஃபாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டணும். ஸோ அதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரும் உள்ளே ஃபைட் பண்ணிட வேண்டாம். ஸோ இது இதனால் ஒரு இது பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே யாரும் ஃபைட் பண்ணிட வேண்டாம். ஃபைட் பண்ணிங்க அப்படின்னா போராட்டத்தில் ரொம்ப ஆர்ப்பாட்டத்தில் ரொம்ப பிரச்சனை ஆயிரும். ஸோ அதனால் அந்த ஒரு தப்பை எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரும் பண்ணிட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உள்ள மதம் இருந்துட்டோ ஸோ எதுவும் பண்ணிட்டோம் வந்து யாரும் உள்ள இது பண்ண வேண்டாம். ஏன்னா அது ஒரு மோஸ்ட் ஆஃப் ரெக்யூஸ்ட்டு. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதி வந்து ஆர்ப்பாட்டத்தை நிறுத்துறதுக்கான இது இருக்குது. ஸோ அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதை யாரும் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஹால் டிக்கெட்டை மெயினாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஹால் டிக்கெட்டோட ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் அட்டன் பண்ணுறப்ப ஒரு இதில் நீங்கள் இவ்வளோ செகண்டில் முடிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவு உங்களோட ஆதார் கார்டு ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதை மட்டும் மேக்ஸிமம் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது எதுக்கும் தேவைப்பட்டாலும் தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டும் ஃபிசிக்கல் நீங்கள் அட்டன் பண்ணுறப்ப கொடுத்துருக்கக்கூடிய அந்த இதுவும் ஃபார்ம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே தேவைப்படும். ஸோ அதனால் மெயினாக அதை எடுத்து வச்சுக்கோங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் யாரும் பிரச்சனை பண்ணிடாமல் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துங்க. ஏன்னா அவ்வளோ உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போராடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெர்மிஷன் லெட்டரை வாங்கியிருக்காங்க. ஸோ மெயினாக நீங்கள் thanks சொல்ல வேண்டியது அந்த பெர்மிஷன் லெட்டர் வாங்கியிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மட்டும்தான். ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா போராடி இந்த பெர்மிஷன் லெட்டர் வாங்கியிருக்காங்க. ஸோ என்னோட சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு நன்றிகள் பல நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ போகக்கூடிய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம், உங்களோட டிஸ்ட்ரிக்டை மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான அப்டேட்ஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.